ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு நீங்கள் அதுதான் இந்தியா முழுவதுமே மூன்று நாடாளுமன்ற தேர்தல்கள் அடுத்தடுத்து நடந்து ஒரு ஸ்திரமற்ற சூழல் நிலவிய நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே தான் தேவகவுடாவை கொண்டு வருகிறார்கள். தேவகவுடா தேவகவுடா ஒரு ஆண்டு தான் பிரதமராக இருக்கிறார். தொண்ணூத்தி ஏழில் மறுபடியும் ஐ கே குஜ்ரால் வருகிறார். இந்த ரெண்டு முறையும் இந்தியாவின் பிரதமராக வருவதற்கான வாய்ப்பு ஜி கே மூப்பனாருக்கு இருந்தது. மக்கள் தலைவர் மூப்பனாரை இவர்கள் ஆதரித்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்றைக்கு அகில இந்திய செல்வாக்கு பெற்றவராக இருந்தார் கலைஞர். ஜோதிபாசுவிலே இருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்கள் வரையில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தவர் தான் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு இங்கே பக்கத்திலே இருக்கிற சந்திரபாபு நாயுடுவும் அங்கே இருக்கக்கூடிய ஜோதிபாசுவும் பஞ்சாபில் இருந்த சி கே தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவராக இருந்தவர்.